Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா online மூலயமா நம்ம டெத் சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இந்த death certificate பார்த்திங்கன்னா ஸோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த death certificate இல்லாமல் நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும், அதாவது அந்த இறந்தவரோட பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸும் சரி, ஸோ அதை வச்சுட்டு அவங்களோட பொருளோ எதுவோ சம் என்ன சொல்கிறது பேங்க் அக்கௌண்ட்டு சம் எது வேணாலும் அவங்க யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து இந்த death certificate தான் அவங்களுக்கு மெயினு. ஸோ இது இருந்தால் தான் அவங்க வந்து மற்ற அவரோட பேரில் இருக்கிறத எது வேணுமோ இவங்க வந்துட்டு யூஸ் பண்ண முடியும். ஸோ அவங்களோட நேம்லேருந்து, அதாவது இறந்தவரோட நேம்லேருந்து சேஞ்ச் பண்ணி இந்த death certificate மூலயமா அவரோட ப்ராப்பர்ட்டி வேறு ஏதாச்சும் அவங்க சேஞ்ச் பண்ணி அவங்களோட இதுக்கு அவங்க ஃபேமிலியில் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சர்டிஃபிகேட்டு. ஸோ ஒருத்தர் பிறக்கும் போது எந்த அளவுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டு இம்பார்ட்டனோ அதே மாதிரி இறந்த பிறகும் அவரோட death certificate ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்துட்டு இதை online மூலயமா எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதுக்காக அவங்க மெனக்கெட்டுட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போவாங்க, போயிட்டு அது டெத் சர்டிஃபிகேட்டுக்காக போயிட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக நம்மளே வந்துட்டு நம்மளோட வீட்லேயே சிஸ்டம் இருந்தாலும் நெட் வச்சுருந்தாலும் நம்மளே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா வெளியே நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போயும் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்துட்டு நம்ம கூகுளில் போயிட்டு டெத் சர்டிஃபிகேட்டுன்னு கீப் பண்ணுங்கள். இன் சென்னை, சென்னையில் இருக்கிறதால சென்னைன்னு பண்ணுங்கள். நான் வந்துட்டு இந்த நம்மளோட வீடியோவில் நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா லிஸ்ட்டுக்கும் ஸோ அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸோ இந்த மாதிரி பேஜ் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட சென்னை, அதாவது சென்னை கார்ப்பரேஷனோடது. ஸோ அதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்ஸுக்கும் நீங்கள் உங்களோட death certificate சொல்லிவிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் என்னவோ அதை நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா சர்ச்சில் வரும். ஸோ அதில் ஜஸ்ட்டு போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் death certificate சொல்லிவிட்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணால் அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெத் சர்டிஃபிகேட்டோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அதாவது இறந்தவரோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இறந்தவர் வந்து மேலாக ஃபீமேலான்னு சொல்லிட்டு அது ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் டெத்து. ஸோ எந்த டேட்டுக்கு அவங்க இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம online இல் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. டெத் சர்டிஃபிகேட்டும் சரி பர்த் சர்டிஃபிகேட்டும் சரி. ஸோ அது வந்து ரிஜிஸ்டர் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் போயிட்டு இதை வந்துட்டு நம்மளோட இறந்தவரோட ப்ரூஃபை கொடுத்து, அதாவது ப்ரூஃப்னு பார்த்திங்கன்னா அவருக்கு அவரோட பர்த் சர்டிஃபிகேட்டும் ப்ளஸ் வந்துட்டு அவர் என்ன மாதிரி சூழ்நிலையில் இறந்தார் அதுக்கான ப்ரூஃபு, ப்ளஸ் வந்துட்டு என்ன டைமிங்கில் இறந்தார் அது எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். அவரோட ஐடி ப்ரூஃபு ப்ளஸ்ஸு இதெல்லாம் அங்கே கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் என்ன தேதிக்கு அவர் இறந்தான்னு சொல்லிட்டு அந்த ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த online இல் நம்மளுக்கு ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ நாமளாக வந்துட்டு இதை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் ரிஜிஸ்டர் பண்ணாமலே போயிட்டு நான் டவுன்லோட் பண்ண போயிட்டேன், எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம டவுன் online மூலயமா சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் டெத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு மந்த்து, இயர், எந்த இயர்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் இங்கே நம்பர் ஆஃப் வெரிஃபிகேஷன் கேட்குது. நம்பர் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் பண்ணுற இடத்துல நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸை வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் கீழே வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீ பண்ணுங்கள். கீ பண்ணி கீ பண்ணதுக்கப்புறம் இங்கே சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பேஜ் ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த ஓப்பன் ஆன பேஜில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் இருக்குது. ஸோ நம்மளோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது அந்த தேதியில் நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. ஸோ நம்மளோட பர்சன் நேம், அதாவது இறந்தவரோட நேமு, ஸோ அவங்களோட father name, husband name, so அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த பர்சனோ அந்த பர்சனோட லிஸ்ட்டை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இறந்தவரோட நேமுக்கு நேராக போயிட்டு ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிரிண்ட்டுன்னு இருக்குது. இந்த பிரிண்ட்டுன்ற இதுவை கிளிக் பண்ணுங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடும் சர்டிஃபிகேட்டு. ஸோ சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடுச்சு. சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோடு வந்துட்டு கிளிக் பண்ணிங்கனாலும் டவுன்லோட் ஆகிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஃபில் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் கொடுத்துருந்த டீட்டெயில்ஸ் என்னவோ அது ஃபில் ஆகிட்டு சர்டிஃபிகேட்டில் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா சீல் அண்ட் சைன் எல்லாமே இருக்கும். இதுக்காக நம்ம சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னெல்லாம் சர்டிஃபிகேட்காக இன்னொருத்தர்கிட்ட கையெழுத்து வாங்கலாம் அப்படி இப்படின்னு போவோம். ஸோ இது வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணாலே போதும், அந்த சர்டிஃபிகேட்லேயே ஆட் ஆட்டோமேட்டிக்காக ச சீல் அண்ட் சைனோட நம்மளுக்கு இருக்கும். ஸோ என்ன டைமிங்க்கு நம்ம டவுன்லோட் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அவங்க ரிஜிஸ்டர் பண்ண டேட்டு ப்ளஸ் வந்துட்டு நம்ம என்ன டேட்டுக்கு டவுன்லோட் பண்ணோன்னு சொல்லிவிட்டு இந்த டேட் ஆஃப் இஷ்யூ சொல்லிவிட்டு இப்போ என்னைய தேதிக்கு டவுன்லோட் பண்ணோன்னா என்னைய தேதி போட்டு மந்த்து இயரோட அந்த சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இதை சேவ் பண்ணிக்கலாம் டவுன்லோட் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாரோட அதாவது என்ன சொல்கிறது லிஸ்ட்டாக வருது உங்களுக்கு. ஸோ இது உங்களுக்கு தனியாக பர்சனாக, அதாவது நீங்கள் யாரோட death certificate எடுக்க விருப்பப்படுறீங்களோ அவங்களோடது மட்டும் டீட்டெயில்ஸோடு வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல பர்த் சர்டிஃபிகேட் death certificate இருக்கு பாருங்கள் ரைட் சைடில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். திரும்ப நீங்கள் death certificate கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சர்ச்னு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் இந்த அட்வான்ஸ் சர்ச்சை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆன நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பர் இந்த இடத்துல ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த பர்சன் நேமு, இறந்தவரோட பேர். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து அது ஒரு மெத்தடு. அது வெறும் நம்ம டேட்டு டெத்து டெத்து டேட்டை மட்டும் வச்சு நம்ம அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் சர்டிஃபிகேட்டாக. ஸோ இது வந்து அப்படி கிடையாது. நம்மளோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தா மட்டும்தான், நம்மளோட அந்த இறந்தவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அந்த பர்சன் நேமு, அவர் ஜெண்டர் என்ன, ஃபீமேலாக மேலான்னு சொல்லிவிட்டு next date of death day date year month அதெல்லாம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளேஸ் ஆஃப் டெத்து, அவர் என்ன ஹோமில் இருந்தாரா, ஹோம்னா ஹோமோட அட்ரஸ் அது டீட்டெயில்ஸ் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல்னால் எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லிவிட்டு ஸோ அதர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதர்ஸ்னால் எந்த மாதிரி, அதாவது வெளியில் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு name of father or husband. So இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு என்ன ஹஸ்பண்ட் இருக்காங்களா, ஃபாதர், அவங்க என்ன அவங்களோட டீட்டெயில்ஸு, அவங்களோட நேம் ஆஃப் மதர், அதாவது அவங்களோட மதர் நேமு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர்ட் வெரிஃபிகேஷன்ஸ். ஸோ இந்த இடத்துல நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பரை வந்து வெரிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் கீப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இந்த பர்சனோட டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து டைரெக்டாக ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அது த்ரூவாக வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இது வந்து நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வச்சுருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் கண்டிப்பாக த்ரூவாக டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இல்லைனா நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஆப்ஷனை வச்சு நீங்கள் டெத் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க இது. ஆனால் இது வந்து அவங்க குடும்ப, அதாவது death certificate பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு அவர் மூலியமாகவோ இல்லை அந்த அம்மா மூலியமாகவோ எனி ஒரு ப்ராப்ளம்ஸ்னாலும் இந்த சர்டிஃபிகேட் வச்சு தான் அவங்க சால்வ் பண்ண முடியும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஈஸியான முறையில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.